காலையில் சூரியன் இன்னும் முழுமையாக எழவில்லை. ராமு தனது சாதாரண உடைகளை அணிந்து வீட்டின் பின்புறத்திற்கு சென்றான். அங்கு அவர்களின் சிறிய மடத்தின் அருகில் ஒரு விசித்திரமான பறவை உட்கார்ந்திருந்தது. அது ஒரு வாத்து. ஆனால் சாதாரண வாத்து அல்ல. அதன் இறகுகள் மென்மையாக ஜொலிக்கும் வகையில் துல்லியமாக இருந்தன. அதன் கண்கள் பளபளத்தன. உடல் ஒரு மெல்லிய பளபளப்புடன் இருந்தது. ராமு அதை பார்த்து ஆச்சரியமடைந்தான். இது எங்கிருந்து வந்தது? நமது கிராமத்தில் இப்படி ஒரு அழகிய வாத்தை யாரும் வளர்த்திருக்கவில்லையே என்று அவன் மனதில் யோசித்தான். வாத்து அவனை பார்த்து அமைதியாக அமர்ந்திருந்தது. ராமு அதை தொட முயன்றான். ஆனால் வாத்து அசைவதற்கு முன் அதன் அருகில் ஒரு சிறிய ஒளி ஜொலித்தது. அது ஒரு முட்டை. ஆனால் வெள்ளை அல்ல, மஞ்சள் அல்ல. அது தங்கத்தால் ஆன முட்டை. ராமு அதை எடுத்துக்கொண்டு கைகளில் வைத்து பார்த்தான். அது உண்மையான தங்கம். அதன் மேற்பரப்பு பளபளப்புடன் கடினமாக இருந்தது. அவன் இதயம் வேகமாக துடித்தது. இது கனவா, இல்லை உண்மையா என்று அவன் சிந்தித்தான். அவன் உடனடியாக வீட்டிற்கு சென்று சீதாவை அழைத்து, சீதா, சீதா, வா, இதை பார். வீட்டின் பின்னால் ஒரு வாத்து இருக்கு. அது தங்க முட்டை இட்டிருக்கு என்று அவன் உற்சாகமாக. சீதா வந்து அந்த முட்டையை பார்த்தாள். அவளது கண்கள் விரிந்தன. இது தங்கமா ராமு? இது எப்படி சாத்தியம் என்று அவள் ஆச்சரியத்துடன் கேட்டாள். இருவரும் அந்த முட்டையை எடுத்துக்கொண்டு வீட்டின் உள்ளே உட்கார்ந்து அதை பரிசோதித்தார்கள். அது உண்மையான தங்கம் என்பதில் சந்தேகமில்லை. அவர்கள் அதை சந்தையில் எடுத்துச் சென்று விற்றார்கள். அந்த தங்க முட்டைக்கு நல்ல விலை கிடைத்தது. அவர்கள் சில நாட்களுக்கு உணவு, உடைகள் வாங்கினார்கள். அது
இந்த கதையை முழுவதுமாக கேட்க ரிலேட்டட் வீடியோவிலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள்.